நான் இந்த பகுதியை சேர்ந்தவன் தான். இது வரைக்கும் ஒரு கட்சி தலைவர் வந்து இந்த ஏரியா வந்து யாரும் பார்க்கவே இல்லை, யாரும் நிவாரணப் பணியை கையிலிருந்து கொடுக்கவே இல்லை. மக்களை தேடி வந்து மக்களுக்கு எல்லா பொருளும் கொடுக்கிற ஒரே தலைவர் சீமான் மட்டும்தான். இது வரைக்கும் பெரிய தலைவர்லாம் வந்தாங்க. போன வருஷம் கேண்டிடேட் இருந்தாங்க, போன வருஷம் ஒரு மினிஸ்டராக இருந்தாங்க. அவங்க குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து விளம்பரத்துக்காண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு கட்சியோட தலைவர் நேரடியாக களப்பணியில் இறங்கி மக்களை சந்தித்து சமநீதி அடிப்படையில் எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி ஒரே தலைவர் இவர் தான். இவர் கொடுக்குற நிவாரணப் பொருள் தான் அனைத்து மக்களுக்கும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லா மக்களும் கிடைச்சி. அவர் முதலமைச்சராக இல்லாட்டாலும் வரப்போகிற சட்டசபை எலெக்ஷனில் கண்டிப்பாக ஒரு பெரும்பான்மையான ஆட்சியோடு அவர் ஆட்சி அமைப்பார்.
நன்றி. யாருக்கா பொருள் கொடுத்தீங்க?
சீமான் அண்ணா.
சந்தோஷமா உங்களுக்கு?
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ஆட்சியில் இருக்கிறவங்களே நேரில் வந்து பார்க்கறதில்ல, இவர் ஆட்சியில் இல்லைனாலும் உங்களை வந்து பார்த்து கொடுக்குறாருல, இது எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம், பார்த்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் பெரிய விஷயந்தான். அவங்கள பார்க்குறதே நேரில் வந்து எங்களுக்கு மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் தந்தது அவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பெரிய விஷயம்.
அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
ஆ ஆ, கண்டிப்பாக.
இனி அவருக்கு ஆதரவு இருக்கா? கொடுப்பீங்களா? கொடுத்தது மட்டும் சொல்லுங்க.
சீமான் கட்சி, சீமான்.
சந்தோஷமாக்கா?
சந்தோஷம்,
ஆட்சியில் இருக்கிறவங்களே வந்து பார்த்து கொடுக்கறது இல்லை, இவர் ஆட்சியில் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து பார்த்து கொடுக்குறாரு இல்லையா, இது எப்படி நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இப்போ நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தந்தது ரொம்ப ஒரு உதவி, மறக்கவே மாட்டோம் நாங்கள்.
இனி அவருக்கு ஆதரவு இருக்கா?
இருக்குது, கட்டாயம் எங்கள் வீட்டில் இருக்குது. ஊரை நான் சொல்ல முடியாதுல்ல, எங்கள் வீட்டில் அவங்களுக்கு ஓட்டு இருக்குது.
சந்தோஷமா இருக்காமா?
சந்தோஷமா இருக்கு.
seeman கொடுத்தா ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம்.
ஆட்சியில் இல்லைனாலும் அவர் உங்களை வந்து பார்த்து கொடுக்குறாருல,
ஆ சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
கண்டிப்பா உங்க ஆதரவு இருக்கா?
ஆ சரி சரி, கண்டிப்பாக ஆதரவு இருக்கு.
ஆ, கண்டிப்பாக. சரி, சரி,
கண்டிப்பாக போடுவோம். ஆமாம்.
அக்கா, யாருக்கிட்டக்கா வாங்குனீங்க?
சீமாட்ட.
சந்தோஷமா இருக்கா?
ஆ, சந்தோஷம்.
ஆட்சியில் இல்லைனாலும் அவர் வந்து உங்களுக்கு நேரில் வந்து பார்த்து பண்றாருல, எப்படி இதை எப்படி நினைக்கிறீங்க?
ரொம்ப நன்றி. சந்தோஷமா எல்லாரும் எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும்.
அவரோட உங்க ஆதரவு அவருக்கு உண்டா?
ஆ, உண்டு சார், உண்டு சார்.
ரொம்ப சீமான் அவங்களுக்கு ரொம்ப thanks. நாங்கள் வெள்ளத்தில் ரொம்ப கஷ்டப்படுறோம், செய்யுங்க, ரொம்ப நன்றி.
இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களே பண்றதில்ல, ஆட்சியில் அவர் தோற்கடிக்கப்பட்டாலும் உங்களுக்கு வந்து பண்றாருல, எப்படி நினைக்கிறீங்க இதை?
நாங்கள் எல்லோரும் அவங்களுக்கு ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம். அவ்வளோ thanks.
இனிமேட்டு உங்களுடைய வாக்கு அவருக்கு இருக்குமா?
கண்டிப்பாக போடுவோம்.
யார்கிட்ட ஐயா வாங்குனீங்க?
ஆ, சீமாங்க, சீமா ஆ, அவர்கிட்ட
சந்தோஷமா? ஆட்சியில் இல்லாம அவர் வந்து உங்களுக்கு செய்யறாருல, அப்படி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போடுவோம். சரி.
ஆனா யார்கிட்ட என்ன வாங்குனீங்க?
சீமான்ட்ட வாங்கினோம்.
சந்தோஷமான?
ரொம்ப நன்றி.
நான் ஆட்சியில் இருக்கிறவங்களே வந்து பண்றது இல்ல, அவர் ஆட்சியில தோற்கடிக்கப்பட்டாலும் வந்து உங்களுக்கு செய்யறாருல, அது எப்படி நினைக்கிறீங்க?
அவர் செய்கிறாரு. அவர் அடுத்த ட்ரிப் அவர் வரணும் கண்டிப்பாக. வந்தால் இதை விட நல்லா செய்வார்.
வரணும், அவர் வரணும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே செய்கிறாங்க, இருக்கும்போது நல்லா செய்வாங்க. அவர் வந்தால் இதை விட நல்லா இருக்கும் நாடு. ஆமாம், நன்றி.
நன்றி. உங்க ஆதரவு அவருக்கு உண்டா?
கண்டிப்பாக உண்டு.
நன்றி.
நன்றி.
அண்ணா, அண்ணா யாருண்ணா கொடுத்தா?
சீமான் அண்ணாச்சி கொடுத்தாப்புல.
நான் சந்தோஷமான?
சந்தோஷம், நான் ரொம்ப சந்தோஷமா கொடுத்தது.
நான் ஆட்சியில இருக்கிறவங்க கூட வந்து நேர்ல பார்த்தது கொடுக்கறதில்ல, ஆட்சியில தோற்கடிக்கப்பட்டாலும் அவர் நேர்ல வந்து பார்த்து கொடுக்குறாருல, இது எப்படி நினைக்கிறீங்க?
அவர் இப்படி சமயத்துல வரணும், இப்படி சமயத்தில் வந்தானே கொடுக்கணும். அப்படி இருக்கிறதோட இப்படி வந்து கொடுத்தது அவருடைய இது. அவர் 20 வருஷம் முன்னே அவர்கிட்ட உறுப்பினர் கார்டு போட்ட ஆளு நான். அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு தான் எல்லாமே செய்வேன். நம்மளும் அவர் கட்சியில் ஒரு உறுப்பினர் அவருக்கு. நான் அவர் எங்கே இருந்தாலும் அவருக்கு தான் எல்லாமே.
உங்க ஆதரவு உங்க சுற்றி உள்ள சகோதர ஆதரவுல வாங்கி தருவீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம். நாங்கள் எங்ககிட்ட ஒரு 10-20 பேர் இருக்காங்க. என் குடும்பமே, அந்த குடும்பம் பூரா அவருக்கு தான் ஆதரவு. என்னோட ஆதரவு 20 பேர் இருக்காங்க, 20 அவருக்கு தான் ஆதரவு.
சீமான் சந்தோஷமா?
சீமான் சார்ட்ட. ஆ, சந்தோஷம்.
ஆட்சியில் இல்லைனாலும் அவர் வந்து உங்களுக்கு பண்றாருல,
கொடுக்காங்க. ஆமாம், ரொம்ப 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 நன்றி.
இனி உங்க ஆதரவு அவருக்கு இருக்குமா?
வேணும்.
உங்க ஆதரவு தருவீங்களா?
தருவோம்.
சரி,
சீமான் தந்தாங்க, சீமான் தந்தாங்க, வாங்கிட்டு போ. நன்றி.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம்.
ஐயா வணக்கம் ஐயா. எங்கள் ஊர் காடுவெட்டி வரதராஜபுரம் கிராமம். ஆனால் நாங்கள் வந்து உயிருக்கு சேதம் இல்லாமல் எங்கள் உயிரை மட்டும் காப்பாற்றுறதுக்கு எங்கள் பொருளெல்லாம் தண்ணிக்குள்ளே போயிட்டு, ஆடு மாடு கோழி எல்லாமே போயிட்டு ஏதோ உயிர் தப்பி நாங்கள் இருக்கிறோம்.
இப்போ இது யார் கொடுத்ததுக்கு?
சீமான் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்கள வந்து பார்க்கறது இல்லை, ஆட்சியில் இல்லாத போது தான் அவர் வந்து செய்யறாருல, எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், அவங்க நல்லவங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
இவர் கொடுத்துருக்காருல, ஆட்சியில் இல்லைனாலும் வந்து கொடுக்குறாருல, எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க
உங்க ஆதரவு இனி இருக்குமா அவருக்கு?
ஆதரவு இருக்கும், எப்போதுமே இருக்கும்.
நன்றி.
Thank you.
யார்கிட்ட வாங்குனீங்க மேடம்?
seeman சார்ட்ட வாங்கணும்.
சந்தோஷப்படுறீங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
ஆட்சியில் இருக்கவங்களே பண்றதில்ல, அவர் ஆட்சியில் இல்லைனாலும் வந்து உங்களுக்கு பண்றாருல, என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
பெரிய விஷயந்தான். ஒரு வாரம் ஆனாலும் அது கழிச்சு வந்து தந்திருக்காங்க.
உங்க இனி உங்க ஆதரவு அவருக்கு இருக்குமா?
இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக. இவங்க மட்டும்தான் இங்கே வந்திருக்காங்க, வேறு யாருமே வரல. கட்சியிலேருந்து யாருமே வரல. இவங்க வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு வந்து எங்கள் ஊரை தெரியவே தெரியலங்க. அங்கே நிறைய பேர் இந்த ஊர் எங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ஊர் தெரியிற அளவுக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப
தோற்கடிக்கப்பட்டாலும் அவர் வந்து உங்களுக்கு செய்யறாருல,
செய்கிறாரு. அவர் செய்வாருன்னு தெரியும். கண்டிப்பாக அவர் அடுத்து ஜெயிப்பார். கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
உங்க ஆதரவு இருக்குமா? யார் கொடுத்தது சொல்லுங்க.
சீமானவங்க.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
நேர்லயே வந்து பார்த்து கொடுத்துருக்காருல,
சந்தோஷம் தான். எல்லாம்
ஆட்சியில் இருக்கவங்களே வரதில்ல, ஆட்சியில் இல்லாமையே அவர் வந்து உங்களுக்கு செய்யறாருல, உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம் தான் இருக்கு.
உங்க ஆதரவு அவருக்கு இருக்குமா?
இருக்கு.
யாருக்காக வாங்குனீங்க?
சீமான் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு யாருமே இது நாள் வரை எந்த உதவியும் பண்ணலை. அவங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆட்சியில் இல்லைனாலும் அவர் வந்து உங்களுக்கு வந்து பண்றாருல,
இந்த ஆட்சியில் இல்லாதனால எங்களுக்கு அவங்க செஞ்சதுனால ரொம்ப நன்றி.
சரி. போட்டு யார்கிட்ட வாங்குனீங்க?
எல்லா மக்களுக்கும் நல்ல உதவி செய்தீங்க, ரொம்ப நன்றி. அதனால் இனிமேல் இந்த ட்ரிப் இந்த மாதிரி வரது இனிமேல் வரவே கூடாது. இந்த கண் கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டு வேண்டி.
யார்கிட்ட நான் வாங்குனீங்க?
நம்ம சீமான் சார்கிட்ட வாங்கினேன். தூத்துக்குடி மாவட்டம் வெள்ள நிவாரணம் அவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்க கொடுக்காங்க. அவங்க கட்சி வளரணும், வாழ்க தமிழ் வாழ்க.
ஆட்சியில் இல்லைனாலும் அவர் உங்களுக்கு வந்து செய்யறாரு, இதை பத்தி நான் நினைக்கிறீங்க?
ஒரு மனதாபியம் மாதிரி செய்யலாம், ஒரு கட்சிக்காண்டி செய்யலாம், எப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். அதை பற்றி நம்ம அவங்களோட நினைப்பை பொறுத்து இருக்குது.
இனி ஆதரவு
கிடைக்கும், இவருக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். வளரு, இந்த வளரு அடுத்த சென்ட்ரலாஜி இவருக்கு அதிக ஓட்டு வளரும். அது உண்மை, நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
இது இப்போ அவர் ஆட்சியில் இல்லைனாலும் மக்களை வந்து பார்த்து பண்ணி கொடுக்குறாருல.
ஆமாம்.
ஆட்சியில் இருக்கிறவங்களே வரதில்ல, ஆட்சியில் இல்லைனாலும் வந்து சரி, இதை பற்றி நான் நினைக்கிறீங்க?
சீமானை பற்றி நம்மளுக்கு எப்பவுமே நல்லா தெரியும். எந்த இதனாலும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் மக்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு நேர்மையாக நடப்பாருங்கிறது நம்மளுக்கு நல்லாவே எல்லாமே நல்லா தெரியும். அதனால தான் இப்போ நானே வந்து அங்கே லைனில் கொடுத்து அவங்க எல்லாம் லைனில் விட்டுட்டு தான் நான் எல்லாமே கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் வந்திருக்கேன். அண்ணனை பற்றி பேசணுங்கிறதுக்காண்டி தான் நான் வந்தது. Thanks.
இனி ஆதரவு கிடைக்குமா அண்ணனுக்கு?
கண்டிப்பாக கிடைக்கும் அண்ணனுக்கு.
நன்றி.
Thanks.
சீமான் அவர்கள் சந்தோஷம்.
சந்தோஷமாக்கா? சந்தோஷமா?
சீமான் கொடுத்தது சந்தோஷம்.
சந்தோஷமா?
கட்சியில் இருக்காங்கல்ல அவங்க கொடுத்தாங்க. சீமான் சக்கா கட்சியில் இருக்கவங்க கொடுத்தாங்க.
சந்தோஷமா?
சந்தோஷம் எங்களுக்கு நல்ல சந்தோஷம். வணக்கம் எல்லாருக்கும், வந்தவருக்கெல்லாம் வணக்கம்.
வணக்கம், வந்தவருக்கும் வணக்கம்.
சந்தோஷமா?
Thanks.
நேர்லயே வந்து பார்த்து கொடுத்துருக்காரு.
சந்தோஷம்.
ஆட்சியில் இருக்கிறவங்களே வரல, ஆட்சியில தோல்வி அடைஞ்சாலும் இவர் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்காருல.
ஆமா.
எப்படி நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. என்ன மக்கள் செல்ஃபு தான்.
யார்கிட்ட வாங்குனீங்க? யார்கிட்ட வாங்குனீங்க?
அண்ணன் சீமான்ட்ட தான் எப்பவுமே.
சந்தோஷமாண்ணே?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். சொக்கனிலேருந்து வந்திருக்கேன். எப்பவுமே அண்ணன் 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 ரசிகன் தான். ஓட்டு வந்ததுலேருந்து அண்ணனை தான் போட்டுட்ருக்கேன் எப்பவுமே. கண்டிப்பான முறையில் இந்த திருப்பு இருக்கிற நாளில் அண்ணன் அடிப்பார், முதலமைச்சர் ஆவார். முதலமைச்சர் பின்னாடி தலைமை பிரபாகரன் போட்டால் வரும் கண்டிப்பாக.
அண்ணே, இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்கள உதவி பண்ணுறதுல இப்போ ஆட்சியில் தோற்கடிக்கப்பட்டாலும் அவர் வந்து பண்ணுறாருல, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆட்சியில் இருக்கிற பெஸ்ட்னு எல்லாத்துக்குமே தெரியும். தலை வந்து ஓட்டுக்காண்டி எதுக்குமே பண்ணலை, மக்களுக்காண்டி பண்ணுதாரு. அதனால் அவன் ஆட்சி இருந்தாலும் செஞ்சே அவர் தலைவர். அது வரைக்கும் எங்கள் அண்ணன் மேலே எப்பவுமே ஒரு பாசம் தான்.
அண்ணனுக்கு ஆதரவு கிடைக்குமா ஹெல்மெட்டு?
அண்ணனுக்கு கண்டிப்பான முறையில் இந்த திருப்பு ஆதரவு இருக்குது. நான் இளைஞர் சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்குது. போன திருப்பு என்னால் முயன்ற வர ஒரு 50 ஓட்டு நானே ரெடி பண்ணி நானே பசங்க மூலமாக போட்டு வச்சேன். இந்த திருப்பு நிறைய லெவலில் போட வைப்பேன். கண்டிப்பாக இருக்கிற நாளில் அண்ணன் அடிப்பார், வாய்ப்பு இருக்குது.
நன்றி. கொடுத்தான் சந்தோஷமா?
சீமான். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் யாருன்னா அரசியல் தலைவர்கள் நேரடியாக வந்து கொடுத்துருக்காங்களா?
இல்ல இல்ல இல்ல, இவங்க தான் வந்திருக்காங்க.
இவங்க தான் முதல்ல வந்திருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு.
இப்ப இனி இவருக்கு ஆதரவு தருவீங்களா?
கண்டிப்பா தருவோம்.
இப்ப ஆட்சியில் இருக்கிறவங்களே வந்து செய்யல, இவர் ஆட்சியில் இல்லைனாலும் வந்து மக்களுக்கு வந்து செய்யறாருல.
ஆமா, கண்டிப்பா. எப்படி சொல்ல,
ஆட்சியில் இல்லைனாலும் வந்து செய்யறாருல.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா நினைக்கும்.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம் சார். Thanks.
யார்கிட்ட வாங்குனீங்க?
சீமான் சார்ட்ட.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
நேர்ல வந்து கொடுத்துருக்காரு. ஆட்சியில் இருக்கிறவங்கள வந்து கொடுக்கல, அவனே நேர்ல வந்து கொடுத்துருக்காரு. என்ன நினைக்கிறீங்க?
நல்ல பெருமையா நினைக்கும்.
பெருமையா நினைக்கிறீங்க? இனி அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
எங்க ஊருக்கு வந்தது பெருமைன்னு சொல்லி முடிங்கடி.
எங்க ஊருக்கு வந்து ரொம்ப பெருமை.
அண்ணா, யாருண்ணா கொடுத்தது?
seeman sir கொடுத்தாங்க. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆட்சியில் இல்லைனாலும் அவர் வந்து உங்களுக்காக செய்யறாருல.
கண்டிப்பா கண்டிப்பா வருவாங்க. அடுத்த 26ல வருவாங்க கண்டிப்பா.
அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்போம், கண்டிப்பா கொடுப்போம்.
யார் கொடுப்பீங்க?
சீமான் சார்.
சரி.
யார் கொடுத்தது? சந்தோஷமா உங்களுக்கு? சந்தோஷமா. யார் என்ன வாங்கினீங்க?
அண்ணா, சீமான் சாரை நேரில் பார்த்துருக்கோம். ஆனால் உதவி பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்படல, இதே மாதிரி செய்யணும். இன்னும் இருக்காங்க கேமரா பார்த்து இன்னும் அடுத்தால அது பக்கத்தில் ஊர் 2-3 கிராமம் இருக்குது. செய்யணும் இதே மாதிரி, எல்லோரும் இதே மாதிரி செய்யணும். கிராம அதாவது பாதிக்கப்படும் செய்யணும், எல்லோரும் கிடைக்கணும். அது மாதிரி சார் செய்யட்டும்.
ஆனா இது ஆட்சியில் இருக்கிறவங்களே பண்ணல, அவர் ஆட்சியில் இல்லைனாலும் வந்து பண்றாருல எல்லாருக்கும். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆட்சியிலேருந்து எங்களுக்கு ஒன்றும் வரலையே. இன்ன வரைக்கும் எங்கள் கிராமத்துக்கு யாருக்கும் வரல. எங்கள் ஆழ்வாரத்தில் மணக்குண்டுக்கு யாருக்கும் வரல. ஆட்சியிலேருந்து வரல. எல்லாரும் செய்தாங்க. ஆட்சியிலேருந்து யாருக்கும் வரலையே. இந்த ஆட்சியெலாம் ஓட்டு போட்டால் யாரும் வந்து செய்யலை இந்த மாதிரி.
இவர் தோத்தாலும் வந்து செய்யறாருல, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வரணும். இவர் ஒரு ட்ரிப்பாச்சும் வந்து ஒரு ட்ரிப்பாச்சும் ஆட்சியில் இருக்கணும். எல்லாருக்கும் அதான்.
இவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா இது?
கண்டிப்பாக இந்த மக்கள் செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க.
நன்றிண்ணே. யாரு கொடுத்தா?
இது சீமான்.
சீமான் கொடுத்தாரா?
ஆமாம்.
சந்தோஷமா?
சந்தோஷம் ரொம்ப. அவங்கள பார்த்ததுலே சந்தோஷம்.
அவரை பார்த்து
டிவியில் பார்த்துருக்கோம். டிவியில் பார்த்துருக்கோம். நல்லா அழகாக பேசுவாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்க ஆதரவு அவருக்கு இருக்குமா? இல்லையே?
இருக்கும் இருக்கும். இவ்வளோக்குள்ளே எங்களை வந்து பார்க்க வந்தோம். இவங்க தான் நேரில் வந்து பார்க்க வந்திருக்காங்க. எங்கள் தெருவுக்கு இவங்க தான் வந்திருக்காங்க. அதனால் அவங்க எங்களை நல்லா பார்த்துக்கிட்டு.